கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பதில் சந்தோஷப்படுகின்றேன். தொடர்ந்து நாம் கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிப்போம். பார், நீதி என்னும் மார்க்க வசனத்தை குறித்து தான் நாம் தியானித்து கொண்டு வருகிறோம். அதாவது வசனத்தின்படி ஒரு வாழும் வாழ்க்கையை தான் குறிக்கிறது. அதான் நீதி என்னும் மார்க்கவசம். அதுபடி மார்க்கவசத்தை நான் போட்டு மற்றவர்கள் நம்மை குற்றப்படுத்தாதபடிக்கு எப்படி இயேசு கிறிஸ்து பார்த்தீங்கன்னா அவர் வாழ்ந்த அந்த நாட்களிலே மற்றவர்கள் குற்றப்படுத்த முடியலை. குற்றப்படுத்தினார் எது என்றால் பொய்யான சாட்சியால் குற்றப்படுத்தினார். ஆனால் அது ஒன்றும் சரிவரவில்லை. பாருங்க, அப்போ மற்றவர்களுக்கு முன்பாக இயேசு கிறிஸ்து முன்மாதிரியாக நமக்கு வந்து பார்த்தீங்க அவர் வாழ்ந்து காட்டினார். குற்றமற்ற ஒரு வாழ்க்கை அவர் வாழ்ந்தார். ஸோ அதே போலத்தான் நானும் நீங்களும் வாழ வேண்டும் என்று சொல்லி இயேசு நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். அதான் நாங்கள் பார்த்தோம் ஒன்று பேதுரு ரெண்டாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனத்திலே வந்து புறஜாதிகள் உங்கள் அக்கிரமக்காரன் சொல்லும் விஷயத்திலே நீங்கள் கவனமாயிருங்க. அவங்கள பார்த்து உலகத்தார் உங்களை பார்த்து அக்கிரமக்காரர், பொய் சொல்லுகிறவன், ஏமாற்றுக்காரன் நம்மை பார்த்து சொல்லக்கூடாது. அதான் மிக முக்கியமாக இருக்க கவனிக்க வேண்டும். பாருங்க, சங்கீதம் அறுபத்தி நாலாம் அதிகாரம் நாலாம் வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். மறைவுகளில் உத்தமன் மேல் எய்யும் பொருட்டு கசப்பான வார்த்தைகளை ஆகிய தங்கள் அம்புகளை நாணேற்றுகிறார்கள், சற்றும் பயமின்றி சடிதியில் அவன் மேல் எய்கிறார்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. பாருங்க, அப்ப அந்த உலகத்தார் எப்படி இருப்பாங்களாம்? மறைவுகளிலே உன்னத உத்தமன் மேல் எய்யும் பொருட்டு கசப்பான வார்த்தைகளில் வார்த்தைகளாகிய தங்கள் அம்புகளை நாணேற்றுகிறார்கள். அப்ப எங்கு மறைந்திருக்கிறார்கள்? மறைந்திருந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய ஒவ்வொரு நடக்கையும் நான் நாம அதை கவனிக்க மாட்டோம், ஆனால் அவர்கள் கவனிப்பார்கள். இப்போ பாருங்க, நான் கப்ப அவிசுவாசிகள் மத்தியில் நாம் இருந்து கதைச்சு கொண்டிருப்போம். நாம் அதை பெருசாக நாங்கள் எடுக்க மாட்டோம். நம்முடைய வார்த்தையை பார்த்தீங்கன்னா அவர்கள் கவனித்து கொண்டிருப்பார்கள். நான் பேசுகிற வார்த்தையாக தான் மறைவுகளில் உத்தமன் மேல் எய்யும் பொருட்டு, அதாவது நமக்கு விரோதமாய் பேசுவதற்காக, நம்மை குற்றப்படுத்துவதற்காக அவர்கள் காத்திருப்பார்கள். இவன் எதை குறித்து பேசுகிறான், இவனுடைய பேச்சு எப்படி இருக்கிறது, இவனுடைய நடத்தை எப்படி இருக்குன்னு சொல்லி உலகம் வந்து கவனமாய் கவனித்து கொண்டிருக்கும். அதனால் பாருங்க, கசப்பான வார்த்தைகளாகிய தங்கள் அம்புகளை நாணேற்றுகிறார். ரெடியா இருக்கிறார்கள் நமக்கு விரோதமாய் குற்றப்படுத்துவதற்கு. அதான் பார்த்தீங்கன்னா நாம் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைக்கு நாம் வந்து விழிப்பாக இருக்க வேண்டும். பிசாசு பல பேரை ஏவி விடுவான் நம்மை குற்றப்படுத்துவதற்கு. நம்மை வந்து நாம் மாமசத்திலே விழுந்து மாமசத்திலே விழுந்து நாம் ஏதாவது தப்பான காரியத்தை பேசுவதற்கு மாமசம் நம்மை மேற்கொண்டு ஒரு தீங்கான காரியத்தை நமக்கு எதிராக பேசுகிறவர்களுக்கு நாம் செய்யும்படியாக, அவர்களை காயப்படுத்தும்படியாக, நம்முடைய வார்த்தைகளிலால் அவர்களை குற்றப்படுத்தும்படியாக பிசாசு என்ன செய்வான் என்றால் பல பேரை அனுப்புவான் நம்முடைய மாம்சத்தை தூண்டி விடுவதற்காக. அப்போ தூண்டி விடும் போது நாம் என்ன செய்வோம்? மாம்சத்தினாலே சில காரியத்தை நாம் செய்து விட்டால் அவர்கள் நம்மை பார்த்து குற்றப்படுத்துவார்கள். கிறிஸ்தவனாக இருந்து இதை நீ செய்யலாமா? கிறிஸ்தவனாக இருந்து நீங்கள் இப்படி பேசலாமா? கிறிஸ்தவனாக இருந்து நீங்கள் இப்படி பொய் சொல்லலாமா? கிறிஸ்தவனாக இருந்து நீங்கள் இப்படி வந்து காயப்படுத்தலாமா என்று சொல்லி நம்மை குற்றப்படுத்துவார்கள். அதான் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ சற்றும் பயமின்றி சடிதில் அவன் மேல் எய்கிறார்கள். அவன் வந்து பார்த்தீங்கன்னா அவன் குற்றப்படுத்துவான், பயப்பட மாட்டான் அவன். அப்போ அதான் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். மற்றவர்களுக்கு முன்பாக ஒரு நல்ல நடக்கை உள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும். நம்முடைய நல்ல கிரியை வந்து அவர்களை பார்க்கும்போது கிறிஸ்துவண்டே நாம் அவர்களை நடத்த வேண்டும். அப்போ நம்முடைய கிரியை பார்த்து இவன் வந்து ஏமாத்துக்காரன், அப்போ கிறிஸ்துவை பின்பற்றுகிறேன்னு சொல்லுகிறான், பைபிள் வாசிக்கிறேன்னு சொல்லுகிறான், சேர்ச்சுக்கு போகிறேன்னு சொல்லுகிறான், ஆனால் இவன் வாயை திறந்தா பொய் பேசி கொண்டிருக்கிறானே, அப்போ என்னட்டு வந்து இயேசு இயேசுன்னு என்னட்டு அவன் சொல்லுகிறான்னு சொல்லி அவன் இடரல் அடைவார்கள் அவர்கள், அவர்கள் நம்மை குற்றப்படுத்துவார்கள் அவர்கள். அதனால தான் கவனமாக இருக்க வேண்டும். அப்போ என்னுடைய வாழ்க்கையினாலே கர்த்தருடைய நாமம் தூஷிக்கப்படக்கூடாது. அந்த அவர் வந்து தம்முடைய சொந்த இரத்தத்தை சிந்தி அவர் நம்மை மீட்டு கொண்டார். எதற்காகண்டா நீங்கள் இந்த உலகத்துக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள் என்று சொல்லி சொன்னார். அப்போ நாம் சாட்சியாக இருக்கிறதுக்காகத்தான். அப்போ அதுக்குத்தான் கர்த்தர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மை வந்து ரட்சித்தார். சாட்சியாக இருந்து என்னுடைய வாழ்க்கையினால் மற்றவர்களை இயேசுவை இயேசுவுக்கு நான் காட்ட வேண்டும். என்னுடைய வாழ்க்கையினாலே இயேசுவை நான் காட்ட வேண்டும். என்னை பார்க்கும்போது இயேசுவை மற்றவர்கள் பார்க்க வேண்டும். அதுதான் மிக முக்கியம். அப்போ பேசப்படும் ஒவ்வொரு வார்த்தைகளும் பார்த்தீங்கன்னா நாம் கணக்கு கொடுக்க வேண்டும். அதான் வேதம் சொல்லுகிற மத்தேயு பன்னெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறுலேருந்து முப்பத்தேழு உள்ள வசனங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதில் வந்து நாம் பேசும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். பாருங்க, ஒன்று வந்து அவ நமக்கு விரோதமாக அவங்க பேசினாலும் கூட அவர்களும் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். நாமும் கூட கவனமாக இருக்க வேண்டும். நான் என்ன வார்த்தையினாலே திரும்ப அவனுக்கு நான் பேசுகிறேன்னு சொல்லி கவனமாக இருக்க வேண்டும். அந்த மத்தேயு பன்னெண்டாம் அதிகாரத்தை முப்பத்தாறு முப்பத்தேழுக்கு நான் வாசிக்க விரும்புகிறேன். மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாய தீர்ப்பு நாளிலே கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். ஏனெனில் உன் வார்த்தைகளினாலே நீதிமான் என்று தீர்க்கப்படுவாய், அல்லது உன் வார்த்தைகளினாலே குற்றவாளி என்று தீர்க்கப்படுவாய் என்றார். பாருங்க, இயேசு கிறிஸ்து வடிவாக சொல்லுகிறார். அப்ப என்னுடைய வார்த்தை நிமித்தமாகத்தான் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவன் வந்து சொல்லுவான். அப்ப என்னை நீதிமான் என்று சொல்லுவது என்னுடைய வார்த்தையினால் தான். என்னை குற்றவாளி என்று குற்றப்பட் குற்றமற்றவன் என்று சொல்லுகிறவன் வந்து என்னுடைய வார்த்தை நிமித்தமாக தான் இருக்கும். அதுதான் சொல்லப்பட்டிருக்கு. நான் பேசும்போது நாம் கவனமாக இருக்க வேண்டும். தேவையற்ற காரியங்களை நாம் பேசக்கூடாது. ச வாய்க்கு வந்ததெல்லாம் நான் சில பேர் பார்த்தீங்கன்னா சும்மா அலட்டி கொண்டு இருப்பாங்க. வாய்க்கு வந்ததெல்லாம் ஏதோ சொல்லி கொண்டு இருப்பாங்க. அப்போ அதெல்லாம் ப கவனமாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு வார்த்தைக்கும் நான் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். அப்போ நான் பேசினா வந்தால் மற்றவனுக்கு பக்தி விருத்தி உண்டான வார்த்தையாக இருந்தால் அதை நீங்கள் பேசுங்க. அதுக்கு மிஞ்சி வாரதெல்லாம் பாவமாக போகும் என்று கர்த்தருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. அப்போ மற்றவன் குற்றப்படுத்துகிற அளவுக்கு நான் சும் வீணான வார்த்தைகளை பேசிக்கொண்டு இருக்கக்கூடாது. இன்றைக்கு சில பேர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அஞ்சு ஆறு பேர் சேர்ந்திருந்தால் சும்மா அப்படி காய்ச்சி கொண்டிருப்பார்கள்.
தேவற்ற காரியங்களை காய்ச்சி கொண்டு அப்படியே அதை வந்து பார்த்தீங்கன்னா மற்றவனை குற்றப்படுத்துகிற அளவுக்கு போயிடும். அப்போ அதனால தான் ஒவ்வொரு காரியத்தை நாம் கவனமாக இருக்க வேண்டும். அதான் சொல்லப்பட்டிருக்கின்றா, உன் வார்த்தைகளினாலே நீதிமான் என்று தீர்க்கப்படுவாய். அப்போ நான் பேசும்போது கர்த்தருடைய வார்த்தையை நான் பேசி கொண்டிருக்கும் போது, கர்த்தருடைய மகத்துவங்களை நான் சொல்லி கொண்டிருக்கும் போது மற்றவன் கேட்டவன் மனம் திரும்புவான். சில நேரம் பார்த்தீங்கன்னா இயேசுவை அவன் அறியக்கூடிய விதமாக இருக்கும். அப்போ அந்த வார்த்தை நிமித்தமாக பார்த்தீங்க அவன் என்னை பார்த்த ஒரு நீதிமான் என்று சொல்லத்தக்க விதமாக இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா, அல்லது உன் வார்த்தைகளினாலே குற்றவாளி நீ தீர்க்கப்படுவாய். அப்போ நான் அலட்டி கொண்டு சும்மா தேவட்ட காரியங்களை மற்றவனை குறித்து, அந்த குடும்பத்தை குறித்து, இந்த பிள்ளைகளை குறித்து சும்மா காய்ச்சி கொண்டிருந்தா அவன் சொல்லுவான் வந்து இவன் குற்றவாளி என்று நம்மை பார்த்து சொல்லுவான், நம்மை குற்றப்படுத்துவான். நம்ம குற்றவாளியாக நாம் மாறிவிடுவோம். அதான் மிகவும் முக்கியம். அப்போ மற்றவர்களுக்கு முன்பாக நாம் நிற்கும் போது எல்லாவற்றிலும் கவனமாக இருக்க வேண்டும். அதான் கர்த்தருடைய வார்த்தை வந்து சொல்லுகிற எல்லா காரியத்திலும் கவனமாக இருக்க வேண்டும். ஏதோ வாய் வந்துன்னு சொல்லி நாம் கண்டதை நாம் பேசாதபடிக்கு கவனமாக இருக்க வேண்டும். ஸோ மூன்றாவது நாங்கள் பார்க்க போகிறோம் எபேசியர் ஆறாம் அதிகாரம் பதினாலில் நாங்கள் பார்த்து நாங்கள் அதை சத்தியம் என்னும் கச்சையை பார்த்தோம், மத் நீதி என்னும் மார்க்கவசத்தை நாங்கள் பார்த்தோம். பதினஞ்சாம் வசனத்தை நாங்கள் பார்க்க போகிறோம். இப்போ சமாதானத்தின் சுவிசேஷத்துக்குரிய ஆயத்தம் என்னும் பாதரட்சையை கால்களிலே தொடுத்தவளாயும் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ மூன்றாவது என்னன்னு சொன்னா சமாதானத்தின் சுவிசேஷத்துக்குரிய ஆயத்தம் என்னும் பாதரட்சை, அதாவது சமாதானத்தின் நற்செய்தி என்னும் செருப்பு நம்முடைய பாச சொல்ல போனால் அதையும் பார்த்தீங்கன்னா அதை நாம் தரிக்க வேண்டும். அப்போ இது அதை என்னன்னு சொல்லி நான் உங்களை விளங்கப்படுத்த விரும்புகிறேன். பாருங்க, பாதரட்சை வந்து நாம் எப்போ போடுவோம்? வீட்டில் இருக்கும்போது நாம் போடுவோமா? வீட்டில் இருக்கும்போது நாம் வந்து பாதரட்சை நாம் போட மாட்டோம். எப்போ நாங்கள் போடுவோம்னா வீட்டை விட்டு நாம் வெளியே போகும்போது தான் பாதரட்சை நாம் கால்களை போட்டு நாம் வெளியிலே போகுவோம். அதான் பாருங்க, சமாதான சுவிசேஷத்துக்குரிய ஆயத்தம் எனும் பாதரட்சை. அப்போ வெளியே போகும் போதும் தான் நாம் என்ன செய்வோம்? நம்முடைய பாதரட்சையை போட்டு நாம் போவோம். அப்போ அது என்ன அர்த்தம்ண்டா, சமாதானத்தின் சுவிசேஷத்துக்குரிய ஆயத்தம் என்னும் பாதரட்சையை நாம் தொடுக்க வேணுமெண்டா என்னுடைய அன்றாண்ட வாழ்க்கை குறிக்கிறது. அதாவது என்னுடைய வெளியிலுள்ள வாழ்க்கையை குறிக்கிறது, என்னுடைய வெளி வாழ்க்கை குறிக்கிறது, என்னுடைய நடக்கை குறிக்கிறது. அப்போ அதுதான் பார்த்தீங்க பாதரட்சையை போடுவதுக்கு வந்து என்ன அர்த்தம்ண்டா என்னுடைய நடக்கை, அதாவது வெளியில் உள்ள என்னுடைய வாழ்க்கையை குறிக்கிறது. இன்றைக்கு வீட்டை நாம் இருக்கிறோம். ஆனால் பாருங்கள், அதிக நேரம் நான் வீட்டை வெளி வீட்டை விட்டு வெளியே போய் நாங்கள் வேலைக்கு போகிறோம், ஸ்கூலுக்கு போகிறோம், ஸோ பல காரியம் நாம் செய்கிறோம், கடைகளுக்கு போகிறோம். அதிகமாக நாம் வெளியில் நாம் நடக்கிறோம், வெளியில் நாங்கள் போகிறோம். அப்போ அந்த சூழ்நிலையில் நாம் எப்படி இருக்கிறோம்? கிறிஸ்துவை நாங்கள் பிரதிபலிக்கிறோமா? கிறிஸ்துவுக்கு சாட்சியாக நாம் இருக்கிறோமா? அதான் சொல்லப்பட்டிருக்கின்றா சமாதானத்தின் சுவிசேஷத்துக்குரிய ஆயத்தம் என்னும் பாதரட்சை. அப்போ சமாதான சுவிசேஷத்தின்படி என்னுடைய நடக்கை இருக்க வேண்டும். அப்போ சுவிசேஷம் என்றால் என்னென்றா கர்த்தருடைய வார்த்தை தான் சுவிசேஷம். அதான் நல்ல செய்தின்னு சொல்வது, அதான் சுவிசேஷம் என்றால் நல்ல செய்தி. அப்போ இன்றைய உலகத்தில் எங்கே நல்ல செய்தி நாம் கேட்கிறோம்? இன்றைக்கு பார்த்தீங்கன்னா டிவியை போட்டால், ரேடியோவை கேட்டால், எங்கேயும் பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா எல்லாம் துர்ச்செய்தி தான் நாம் கேட்கிறோம். நல்ல செய்தி நாம் கேட்க முடியலை. ஆனால் நல்ல செய்தி எங்கே இருக்குன்றா தேவனுடைய வார்த்தை.
அப்போ அதுதான் நல்ல செய்தி. அப்போ இந்த நல்ல செய்தியை தான் எனக்கு சமாதானம் தருகிறது. அப்போ அதுதான் என்னுடைய வாழ்க்கையிலே வந்து பார்த்தீங்கன்னா தேவனுடைய வார்த்தை வந்து என்னுடைய நடக்கை மூலமாக அதை வெளிப்படுத்த வேண்டும். அதான் சமாதானத்தின் பாதரட்சி நாம் தொடுத்து கொள்வது கால்களில். அதாவது கர்த்தருடைய வார்த்தையை வாசிக்கிறேன், கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிறேன், கர்த்தருடைய வார்த்தையை நான் தியானிக்கிறேன். அப்போ அதே போல் என்னுடைய வாழ்க்கை மாற வேண்டும். அப்போ மா பார்க்கும்போது என்னுடைய வெளி தோற்றத்திலே வெளியில நான் போகும்போது, வேலைக்கு போகும்போது மற்றவர்கள் ஏமாத்துறாள்னு சொன்னால் நான் என்ன செய்கிறேன்? ஏமாத்தாதபடிக்கு, அவன் தப்பு செய்கிறான்னு சொன்னால் அதே போல் நானும் செய்யாதபடிக்கு நான் வந்து என்ன செய்கிறேன்? என்னை காத்துக்கொள்ள, என்னுடைய கர்த்தருடைய வார்த்தை எனக்கு சொல்லுகிறது. அப்போ அதை நான் காத்துக்கொள்ள வேண்டும். அப்போ அந்த காரியத்தை நான் கவனமாக இருக்க வேணாம். தான் என்னுடைய வெளி வாழ்க்கை வந்து முக்கியம். அதான் வெளியில் நாங்கள் போகும்போது இன்றைக்கு நாம் அதிகமாய் காரியங்களை பார்க்கும்போது வெளி வாழ்க்கையில் நாங்கள் தப்பு செய்கிறோம். வார்த்தைகளினாலே, செய்கையினாலே சில காரியங்கள் நாம் செய்து விடுகிறோம். அப்போ அதுதான் முக்கியம். அப்போ என்னென்றா நான் அந்த தப்பு செய்யாதபடிக்கு தேவனுடைய வார்த்தை படி நான் வாழ பழக வேண்டும். நான் செய்கிற செயல்பாடுகள், என்னுடைய நடக்கை எல்லாம் பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய வார்த்தையின்படி இருக்க வேண்டும் என்று அதுதான் சமாதானத்தின் சுவிசேஷத்தின் பாதரட்சை. அப்போ அந்த அந்த பாதரட்சை நான் தொடுத்து தான் நான் வெளியில போக வேண்டும். அப்போ ஒவ்வொரு காரியமாக இருந்தாலும், சின்ன காரியமோ பெரிய காரியமோ எது நாம் செய்தாலும் கர்த்தருடைய வார்த்தைப்படி நாம் செய்ய நாம் பழக வேண்டும், அது செய்ய வேண்டும். அப்போ தான் நாம் வந்து சமாதானத்தின் அந்த சுவிசேஷத்தின் பாதரட்சியை போட்டு நான் வெளியில போகிறேன். அப்போ எல்லாவற்றிலும் நான் கவனமாக இருக்க வேண்டும். ஸோ தொடர்ந்து மிச்ச காரியத்தை நாளைக்கு நாங்கள் பார்ப்போம். நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன்.